உத்தரப்பிரதேசம் பஹ்ரைச் மாவட்டம் அந்த பகல்வாரா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு மூன்று அடுக்குல ஒரு கட்டிடம், அதை வந்து மதரசா அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமிய கல்வியை சொல்லித்தரோம் அப்படின்னு. ஏற்கனவே யோகி அரசு ரொம்ப தெளிவாக இருக்கு, நீங்கள் வந்து மதரசா வச்சிருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கணும், அதற்கான அனுமதியெல்லாம் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது தான். அது பல சட்டவிரோத மசூதிகள் மதரசாக்கள்லாம் ஆக்ஷன் எடுத்தாங்கிறது ஒரு பக்கம். இப்போ இது வந்து சட்டவிரோதமாக செயல்படுகிறதோங்கிற ஒரு சந்தேகத்திற்கு வந்த பிறகு மாவட்ட கலெக்டர் மற்றும் அதிகாரிகள் போய் அதை ஆய்வு செய்ய போகிறாங்க. எப்பொழுதுமே அவங்களுடைய ப்ரெமிசஸில் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே விட்டுற மாட்டாங்க இல்லையா, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உடனே தடுத்து நிறுத்துறாங்க. பிறகு போலீஸ் ஃபோர்ஸையும் பயன்படுத்தி உள்ள ஆய்வு செய்யும் பொழுது இவங்க கடந்த மூணு வருஷமாகவே சட்டவிரோதமாக இந்த மதரசா நடத்திட்டு இருக்காங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளோராக போய் பார்க்குறாங்க. தேர்ட் ஃப்ளோரில் பார்க்கும் பொழுது அங்கே நிறையா டாய்லெட்ஸ் இருக்குது. எல்லா டாய்லெட்டுமே பூட்டி இருக்கு. மதரசால நீங்கள் கல்வி சொல்லிக் கொடுக்குறீங்க, பல ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்கன்னா அவங்க டாய்லெட் யூஸ் பண்ணுவாங்க தானே, ஆனாலும் டாய்லெட் எல்லாம் மூடி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பிறகு உடைச்சி பூட்டை உடைச்சி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒன்பதுலேருந்து பதினாலு வயது இருக்கக்கூடிய நாற்பது சிறுமிகளை ஒரு டாய்லெட்லேயும் அஞ்சு அஞ்சு பேர் பத்து பத்து பேர்னு போட்டு அடைச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க? அவங்கள மீட்டிருக்காங்க அந்த அதிகாரி.
ம் இங்க பாருங்க, எந்த அளவுக்கு வந்து ஒரு ஏன் அடைச்சி வைக்கணும்?
ம்
அப்போ ஒரு விஷயத்தை நீங்க மறைக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு கோல்மால் நடக்குது, திருட்டுத்தனம் நடக்குது. அரசுக்கு மறை ஏன் அந்த ரோல் ஆன் ரோல்ஸ் தானே இருக்காங்க எல்லாருமே, ஏன் மறைக்கணும்?
ம்
நீங்க சொல்ற இந்த பஹ்ரைச் மாவட்டமே முழுக்க முழுக்க தொடர்ந்து இந்த முஸ்லிம்களுடைய பயங்கரவாதத்தினால பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டம் உத்தரப்பிரதேசத்துல. இதுக்கு முன்பு ராம் கோபால் மிஸ்ரான்னு நினைக்கிறேன் ஒருத்தர் வந்து துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னாங்க.
ம்
அதே போல பல ஹிந்து தலைவர்களே கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி கொன்ற பகுதி அது. அந்த பஹ்ரைச் மாவட்டத்துல வனத்துறையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட ஒரு இதே போல ஒரு மதர்சாவோ மசூதியோ வனத்துறை போய் அதை சீல் வைக்கும் போது வனத்துறை அதிகாரிகள்லாம் தாக்கி பெரிய கலவரமே நடந்தது. அப்படிப்பட்ட அந்த ஒரு கோயில் இதே போல அடிச்சு உடைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட பின்னணி உள்ள மாவட்டத்துல ஒரு மதர்சா இப்ப அதுதான் சொல்ல வரேன், ஒரு மதர்சாவை இதே போல சந்தேகத்துக்கிடமானதுனால போய் அங்க சோதனை பண்ண வந்திருக்காங்க.
ம் ஆல்மோஸ்ட் அப்படின்னா அது ஒரு நோகோ ஜோன் மாதிரி இருந்திருக்கு. அவங்க மெஜாரிட்டியாக இருந்திருக்காங்க, அங்கே யாருமே போக முடியாது.
ஆமா, யார் போகக்கூடாது, நான் சொன்னா நீ வரலாம்.
ஆ
ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் போலீஸ் கூட நான் வரணும்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய டைம்ல நீங்க வரணும். நீ பா திடீர்னு வரத்துனா என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஒழிச்சுதான் வைக்க முடியும், கரெக்டுங்களா?
அதனால இவங்க திடீர்னு போயிட்டாங்க. அதான் பிரச்சனையே, ஒளிச்சு வைக்க டைம் கிடைக்கல,
அந்த கிடைச்ச டயத்துல இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவங்க எல்லாரையும் வச்சு பூட்டி இருக்காங்க.
பூட்டிட்டாங்க. ஆமா, அதுக்காக அந்த டைம் கேப் எடுத்திருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி மதர்சாக்கள் பல வந்து சட்டவிரோதமா இயங்கி கொண்டிருக்கிறது. அதுல யார் இருக்காங்கிறதே தெரியாது, என்ன பண்றாங்கிறதே தெரியாது. உத்தரப்பிரதேச அரசுல யோகி ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா மதர்சாக்களும் ரிஜிஸ்டர் பண்ண ரிஜிஸ்டர் பண்றது இல்லாம அந்த குழந்தைங்க யார் யார் படிக்கிறாங்க, அவங்களுடைய ரோல்ஸ் என்ன, யார் யார் பேர். இப்ப நார்மலா ஒரு ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல்ல யார் அட்டண்டன்ஸ் இருக்கும், யாரோ ஒரு சிஇஓ DO அந்த இன்ஸ்பெக்ஷன் வந்தா போய் பார்க்க முடியும். என்ன ஒளிச்சு வைக்கிறது என்ன இருக்கு, என்ன ஸ்கூல் சிலபஸ் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்க நடத்தக்கூடிய சிலபஸ் அதான் சொல்லித்தர போறாங்க. ஆனா அந்த மாதிரி வெளிப்படைத்தன்மை இல்லையே. அங்க என்ன ஸ்கூல் நடக்கு, என்ன கிளாஸ் நடத்துறான், என்ன சொல்லித்தரான், யார் வரான் யார் போறான் ஒண்ணும் தெரியாது. அப்ப ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி முதல்ல சொல்றாரு. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மதர்சாக்கள் யூபியில வந்து இருந்தது. ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி தொடர்ந்து சொல்லிய பிறகு கூட மொத்தமே எவ்வளவு தெரியுமா ரிஜிஸ்டர் பண்ணாங்க? ஐயாயிரம் மதர்சா தான் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. மிச்சம் எல்லாம் சட்டவிரோதம் அறிவிச்சார். அப்ப ஹைகோர்ட்ல கேஸ் நடந்தது, கேஸ் போட்டாங்க, கேஸ்ல தீர்ப்பு வந்தது, சட்டவிரோதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதாவது கவர்மெண்ட் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல, அங்க என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதுல உள்ளவங்க எல்லாம் வந்து கட்டாயம் அவங்க ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து வெக்கேட் பண்ணி எல்லாம் போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும் என்று சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்டு இருக்கிறது. யோகி அரசாங்கம் சொல்லி நீங்க வந்து உங்களுடைய மதக்கல்வி குரானை சொல்லிக் கொடு, ஹதீஸ் சொல்லிக் கொடு, ஆனால் கூடவே maths, chemistry, biology, maths, accounts, English, literature சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் முடியாது, எங்க குரான் ஹதீஸ் தான் சொல்லிக் கொடுப்பேன். அப்ப இந்த மாதிரி சட்டவிரோத மசோதா மசோதாக்களை மதர்சாக்களை கட்டுப்படுத்துவதற்காக தான் தனியா எஸ்ஐடி ப்ரோபே அமைச்சார். அதனுடைய முயற்சியால தான் இந்த இந்த மதர்சா இப்ப மீட்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகளாக அங்க என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. தமிழ்நாட்டுல கூட பாருங்க, இப்ப கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு இடத்துல இப்ப திருப்பூர் திருப்பூர் பக்கத்துல பல் பல்மொழி மல்டி லாங்குவேஜ் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அப்புறம் அரபி ஸ்கூல், அப்புறம் பார்த்தா மதர்சா, அது அது குடியிருப்பு பகுதியில இந்த மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
ம் அரபிக்கல்
இப்ப இந்த நாற்பது குழந்தைகளை எதுக்கு பூட்டி வச்சாங்க யாருக்கா தெரியுமா? யாராவது டிபேட் பண்ணாங்களா? யாராவது கேள்வி கேட்டாங்களா? ஏதாவது மீடியால வந்திருக்கு அதை பத்தி?
ஒரு இன்ஸ்பெக்ஷன் வரும் பொழுது ஏன் அந்த டாய்லெட்ல எதுவும் எதுக்கு பூட்டி வைக்கணுங்கிறது
அப்ப ஏதோ உள்நோக்கம் இருக்கு, ஏதோ அரசுக்கு தெரியாம மறைக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இதை பற்றி ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? இப்ப பாருங்க, காஞ்சி சங்கராச்சாரியார் இங்க தமிழ்நாட்டுல புதுசா ஒருத்தர் பதவி ஏற்ற போது ஆஹ் அந்த மடாதிபதி வந்தோடனே அவருடைய அம்மா வந்து அழுதாங்க. அதை உடனே அந்த அழுகி அப்படியே க்ளோஸ் அப்ல காமிச்சு அதை பத்தி பெரிய டிபேட்லாம் நடந்தது. நானே இந்த டிபேட்டை பார்த்தேன். இப்படியெல்லாம் வந்து ஒரு அம்மாவின் அழுகையை மீறி வந்து அவங்க பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க, துறவியாக்கிறாங்க.
துறவியாக்கி
ஒண்ணு பிடிச்சு அவரா வாலண்டியரா தான் வந்திருக்காரு, மனசு வருத்தம் இருக்கும். அதை அவ்வளவு தூரம் பிரச்சாரம் பண்ண இந்த மீடியாக்கள் இப்ப இதை யாரா பண்ணுவாங்களா? நாற்பது குழந்தைகள் அழைத்து வைக்கப்பட்டது ஏன்? இளம் பெண்கள் ஏன் அடைத்து வைக்கப்பட்டார்கள்? கேள்வி கேட்பாங்க யாராவது? ஆக மீடியாக்களுடைய எப்படிப்பட்ட ஒரு இது பாருங்க, அது ஒரு பெரிய கிரைம் நடந்திருக்கு, கிரைம் நடந்து கொண்டே இருக்கிறது.
அஸ்ஸாமில் இதே போல முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அப்போ பல இடங்கள்ல போய் அவங்க வந்து அந்த என்ன சிலபஸ் பார்க்கும்போது பாக் பாகிஸ்தானுடைய சிலபஸ் இங்க வச்சிருக்கான், ஐஎஸ்ஐஎஸ் உடைய சிலபஸ் இங்க வச்சிருக்கான்.
பாகிஸ்தானுடைய சில
ஒரு ஜிஹாத்னா என்ன, காஃபிர்னா யாரு, காஃபிர் எப்படி கொல்லணும், இதெல்லாம் அனாட்டமில தான் பாடம் வருது, எங்க கொன்னா ஈஸியா செத்துப்போம், இதெல்லாம் இருக்கு. அப்ப இந்த மாதிரி மதர்சாக்கள் மூடப்பட்டிருக்கின்றன. அப்ப நாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. இப்ப இதுல பாருங்க, அவங்கள கட்டடம் ஒழுங்கா இல்ல. அந்த போட்டோ பார்த்தா தெரியும், வீடியோலாம் வந்திருக்கு பாத்தீங்கன்னா அப்படி இடிஞ்சு விழுற மாதிரி அவ்வளவு காரப்படைஞ்சு கட்டக்கரேன்னு அந்த கட்டடம் இருக்கு. அவங்க எல்லாம் ஏழைகளா இருக்காங்க. இவங்க யாருமே படித்து முன்னேறக்கூடாது என்கிற நோக்கத்தோடய அப்படியே வச்சிருக்காங்க. அப்ப ஏழையாவே இருப்பான், ஒரு மத வெறி மட்டும் இருக்கும். என்ன பண்ணுவான், ஏதாவது ஒண்ணு சொன்னா போய் ஒரு காரியம் செஞ்சுட்டு வருவான். அதற்காக இப்படிப்பட்ட திட்டமிட்டு இந்த மாதிரி மதரசாக்கள் செயல்படுகின்றனவா என்கின்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் கூட பாருங்க, இதே போல நம்ம ஜிகாதி வீடியோலே வந்திருக்கு அந்த சம்பவம். இந்து முன்னணி வெளியிட்ட அந்த ஜிகாதி வீடியோல பத்து ஆண்டுகள் முன்பு பெரியகுளம் என்ற பகுதியில் இதே போல மத சட்டவிரோதம் மதரசா நடந்து நடந்திருக்கிறது. ரெவன்யூ அதிகாரிகள் தகவல் தெரிஞ்சு போய் அந்த மதரசாவை போய் என்ன பண்றாங்க, ஆய்வு பண்றாங்க. அங்கிருந்த மாணவர்கள்லாம் எல்லாம் ஓடி போயிடுறாங்க, அதிகாரிகள்லாம். உடனே அங்கிருந்த மாணவர்கள் பெண்கள்லாம் வந்து மீட்டு ஒரு வேன்ல எடுத்து விசாரணைக்கு கூட்டு வராங்க. கூட்டு வரும்போது தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அந்த வேனை மறித்து போலீஸ்காரங்களை அடித்து அந்த வேன்ல இருந்த மதரசாவை சேர்ந்த அந்த மாணவர்கள் மாணவிகள்லாம் மீட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் தமிழக அரசு வந்து அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்கல. இதுதான் தமிழ்நாட்டு லட்சணம்.
அதே மாதிரி கொல்கட்டாலேருந்து வேலூர் அந்த காட்பாடிக்கு ட்ரெயின்ல வந்தவங்கள எந்த மதரசாக்கு படிக்க வராங்க, இங்க என்ன அப்படி சொல்லி கொடுக்கக்கூடிய மதரசாக்கா இங்கே
ம் காட்பாடி ஸ்டேஷன் ட்ரெயின்ல வந்தாங்க நாற்பது பேர். எதுக்கு போனா கேரளாவுக்கு போயிட்டு இருந்தாங்க. கேரளாவுக்கு போனவங்கள வேலூர்
அதை படிச்சப்ப அதுக்கும் பல இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அவங்கள
போய் ஸ்டேஷன்ல பெரிய கலாட்டா பண்ணாங்க. அப்ப கொல்கத்தால இருந்து எதுக்கு வந்து கேரளாவுக்கு மதரசாவுக்கு போறான்? அவனுக்கு மலையாளம் தெரியாது, எந்த மீடியத்துல படிப்பான், என்ன லாங்குவேஜ் பேசுவான், எதுக்கு அங்க கூட்டு போனோம்? அது என்ன பெரிய ஒரு ஹையர் எஜுகேஷன் போர்ட்டலா? அப்ப பல சந்தேகம் வருகிறது. ஆகவே சட்டவிரோதமாக அரசுக்கு தெரியாமல் ரகசியமாக சொல்ல போனோம்னா இப்படிப்பட்ட செயல்கள் மதரசாக்கள் மூலமா இயங்குவதை தடுப்பதற்காகத்தான் மோடி அவர்கள் பெரிய முன்னெடுப்பு எடுக்கிறார். இப்படிப்பட்ட மதரசாக்களில் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அது வந்து உங்களுக்கு தான் பின்னடைவு. அந்த மாதிரி மதரசாக்கள் வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஆஹ் முஸ்லீம் சமுதாயம் தான் அதை புரிஞ்சுக்கணும். மற்ற பள்ளிக்கூடங்கள் சொல்லியது போல எல்லா ஜென்ரல் ஸ்டடீஸோட சேர்ந்து மத கல்வி இருந்தா ரெண்டுமே கத்துக்குவான். ஆனா அதை மறுக்கப்படக்கூடிய இப்படிப்பட்ட மதரசாக்கள் முஸ்லிம்களுக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய என்பதை அவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க புரிஞ்சுக்கணும். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த செய்தி இருக்கிறது.